விவாதத்துக்காக எங்களால் முன்வைக்கப்பட்ட நாட்களில் ஒரு தினத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட ஐக்கிய மக்கள் சக்தி தரப்பினரால் தெரிவு செய்ய முடியவில்லை என்றால் எதிர்வரும் மே 20ஆம் தேதிக்குள் 4 நாட்களை அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த கருத்தினை இவ்வாறு முன்வைத்திருக்கிறார். அதாவது அதில் ஒரு தினத்தை தெரிவு செய்து இரு கட்சிகளதும் தலைவர்களுக்கும் இடையிலான விவாதம் இடம்பெறும் தினத்தை உறுதி செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவ்வாறு தேதி அவர்கள் அறிவிக்காத பட்சத்தில் விவாதத்தை சஜித் புறக்கணித்து விட்டார் என்று பொருள் கொள்வோம் என்று தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினர் நலிந்த ஜெயதீச தெரிவித்திருக்கிறார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் கூறும்போது, தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளின் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கிடையில் இடம்பெறவுள்ள விவாதம் தொடர்பில் கடிதங்கள் கைமாறப்பட்டுள்ளன, கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் விவாதத்தை நடத்தும் தினம் தொடர்பில் இதுவரை எந்த ஒரு இணக்கப்பாடும் ஏற்படவில்லை. அதன் காரணமாகவே இந்த விவாதத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காகவே மே மாதம் 7, 9, 13 மற்றும் 14 தேதிகளை ஐக்கிய மக்கள் சக்திக்கு முன்மொழிந்திருக்கிறோம். அந்த 4 நாட்களில் ஒரு தினத்தை தெரிவு செய்து அது தொடர்பில் கலந்துரையாடல்களை முன்னோக்கி கொண்டு செல்ல தீர்மானித்தோம். அதற்கு நாங்கள் குறிப்பிட்ட தேதிகளில் எதிர்க்கட்சித் தலைவருக்கு பல்வேறு பணிகள் இருப்பதால் அந்த நாட்களில் விவாதத்தில் பங்கு பெற முடியாது என அவர்கள் பதில் வழங்கியிருந்தார்கள். அவ்வாறு நிலையில் இன்று ஏப்ரல் 25ஆம் தேதியாகிறது. இரு தரப்பினருக்கும் மே தின பணிகள் இருப்பதால் மே 1ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதிக்கிடையில் 3 அல்லது 4 நாட்களை எங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் வகையில் ஐக்கிய மக்கள் சக்தி அதனை பெற்றுக் கொடுத்தால் அவர்கள் கூறும் நாட்களில் ஒரு தினத்தில் விவாதத்தில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க நிச்சயமாக கலந்து கொள்வார். எனவே மே 20ஆம் தேதிக்கு முன்னர் 3 அல்லது 4 தினங்களை பரிந்துரை செய்வது மாத்திரமே அவர்களின் கடமையாக இருக்கிறது. அந்த நாட்களில் நாங்கள் ஒரு தினத்தை தெரிவு செய்து விவாதத்துக்கான நாளை அறிவிக்க நடவடிக்கை எடுப்போம். தினத்தை தெரிவு செய்த பின்னர் நளின் பண்டாருடன் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்த நான் தயாராக இருக்கிறேன். அதன் போது எங்கு விவாதத்தை நடத்துவது, எந்த ஊடகத்தில் ஒளிபரப்பு செய்வது, எவ்வளவு நேரத்தில் விவாதத்தை முன்னெடுப்பது என்பது குறித்து தீர்மானிக்கலாம். அவ்வாறில்லாமல் இரு தரப்பினரும் கடிதங்களை கைமாறிக்கொள்வதாலும் கலந்துரையாடிக் கொள்வதாலும் எந்த பலனும் இல்லை. 20ஆம் தேதிக்கு முன்னர் தினங்களை அறிவிக்க ஐக்கிய மக்கள் சக்தியோ அல்லது சஜித் பிரேமதாசவோ நடவடிக்கை எடுக்காவிட்டால் இந்த விவாதத்தை புறக்கணிக்கவே அவர்கள் முயற்சிக்கிறார்கள் என்றே நாங்கள் பொருள் கொள்வோம். அதே போன்று சஜித் பிரேமதாச விவாதத்துக்கு தயாராக இல்லை என்பதே பொருளாகும். அது உறுதியானது. இரு தரப்புகளையும் சேர்ந்த பொருளாதார குழுக்களின் விவாதத்தை நடத்தக்கூடியதாக இருக்கும் என்பதாக நலிந்த ஜெயதீசவினால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிற கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த விவாதம் நடைபெறுகிறதா இல்லையா என்பதை பற்றிய விடயங்கள். சஜித் பிரேமதாசுக்கு அதிக பணிச்சுமை இருப்பதன் காரணமாக இவர்கள் குறிப்பிட்ட தேதியில் வர முடியாது என்று தெரிவித்திருந்தார். எனவே இந்த நிலையில் அப்படியானால் நீங்கள் 4 தினத்தில் ஒரு தினத்தை தெரிவு செய்ய நீங்களே அதற்கான தேதியை குறிப்பிடுங்கள் என்பதாக தேசிய மக்கள் சக்தி இவ்வாறு அறிவித்திருக்கிறது.